ஒரு பக்கம் நம்ம ஆனந்தியும் அன்பும் இருந்துட்டு இந்த ஒரு விஷயத்த எப்படிரா வெளியே கொண்டு வரது அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல வந்து இப்போ பிரச்சனையே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இவங்க இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து இப்போ இந்த தட்டு மாத்திரை ஃபங்க்ஷன் நடக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம எல்லாத்தையுமே பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்படிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது மொத்த விஷயமும் வந்து இப்போ முதல்ல அவங்க வீட்டுக்கு தெரிய வரணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பயங்கரமான விஷயத்த செஞ்சு வைக்கிறாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, அந்த மித்ரா தான். இப்போ நிச்சயதார்த்தத்தை நடக்கட்டும்னு சொல்லிட்டு வந்து விட்டா அடுத்தது வந்து போயினா கல்யாணம் வரைக்கும் போவாங்க. சரி கல்யாணம் தானே, தாலி கட்டு வரையும் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டா அப்புறம் தாலி கட்டி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம வந்து போயினா பெரிய பிரச்சனையில மாட்டிக்குவோம். நம்ம அன்புவையும் ஆனந்தியும் வந்து போயினா லவ் பண்ண வச்சதே நம்ம மோட்டிவே வேற தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அதுக்காக வந்து போயினா ஹெல்ப் பண்றாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ அவங்க தப்பு பண்றாங்க. அதாவது அவங்க வந்து போயினா நம்ம ஆனந்தியும் அன்புவையும் ஒரு சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து என்ன இருக்கு பாத்தீங்களா, அதுக்காகவே வந்து போயினா அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து போயினா இப்போ சூப்பரான விஷயங்கள் நடக்க போகுது. ஒரு பக்கம் ஆனந்தி இருந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே பண்ணாம சைலண்டா அவங்க வந்து போயினா அந்த ஃபங்க்ஷனுக்கு போறாங்களா அப்படியே வந்து போயினா ஒரு சிலை மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. ஆனா அதே சமயம் வந்து போயினா நம்ம அன்பு இருந்துட்டு ரொம்பவே கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆனந்த் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிச்சு. அவங்க அம்மா கிட்ட சொல்லி வந்து இப்போ என்ன விஷயத்த வந்து முடிச்சிட்டோம், அவங்க அம்மா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா பிரச்சனை ஓவர் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா அவங்க அம்மா வந்து இப்போ என்ன அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனையை உண்டாக்கி இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து இப்போ என்ன ரெடி பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ அவங்க மாமா பொண்ணு, அதாவது அன்புவோட மாமா பொண்ணு அந்த துளசியை வந்து இப்போ என்ன கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவ்வளோதான், நமக்கு பிரச்சனை முடிஞ்சிச்சு, அதுவும் எல்லாமே துளசி கண் முன்னாடி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. துளசியும் வந்து இப்போ இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக. ஏன்னா அவங்க வந்து இப்போ ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா அன்பு வந்து இப்போ என்னடா பண்றது, இந்த இதை வந்து இப்போ எப்படா நிறுத்துறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காங்க. அதாவது மகேஷா இருந்துட்டு நீங்க வந்து இப்போ என்ன ட்ரை பண்றதுனா ட்ரை பண்ணுங்க, உங்க அம்மா கிட்ட உங்க மாமா கிட்ட, ஏன் உங்க மாமா பொண்ணு கிட்ட இந்த மாதிரி வந்து இப்போ என்ன யார்கிட்டயே சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா கூட இவங்க அடுத்தடுத்த ஸ்டெப்பை எடுத்திருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல அது அன்பு நான் வந்து இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன், சரி நானே இது எல்லாத்தையுமே சரி பண்றேன், முதல்ல வந்து இப்போ என்ன இது நடக்கட்டும், நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நானே வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ என்ன சொன்னதுக்கு காரணம் தான் இப்போ இவங்க வந்து இப்போ என்ன எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாம வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்கிறது. ஏன்னா நம்ம ஆனந்தி கூட வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஏதாச்சும் வந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சாங்க. ஆனால் அவர் இப்படி சொன்ன உடனே அதான் அவர் தான் அப்படி சொல்லிட்டார்ல, அப்புறம் என்ன பிரச்சனை, கொஞ்சம் பார்த்துக்கலாம் விடுங்க, எல்லாமே இப்படி கஷ்டமாக தான் நடக்கும், அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நம்ம ஒன்று சேரலாம், நம்ம பிரிய மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆனந்தியும் வந்து இப்போ என்ன எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் வெளியே சொல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம் அவங்க அக்காவோட கல்யாணம். சரி இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது இங்கே எப்படா அந்த கல்யாணம் நிற்குது, அதாவது இந்த ஃபங்க்ஷன் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா தான் தெரியுது. நம்ம இவங்க அதாவது மித்ரா தான் வந்து இப்போ என்ன அதுக்கான ஏற்பாடாக சிறப்பாக செஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி என்ன செஞ்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.